ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீமாத்ரே நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். லலிதா உபாக்கியானம் பகுதி 3 இன்றைய தினம் சிந்திக்க இருக்கிறோம். அம்பிகை தொடர்புடைய பகுதிகளையே நாம் தொடர்ந்து சிந்திக்க இருக்கிறோம். ஏன்னா பல சரித்திரங்கள் இதிலே பேசப்பட்டிருக்கிறது, கிளை கதைகள் இருக்கிறது, பொதுவான கருத்துக்கள் பேசப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் நாம் எப்படி தேவி பாகவதத்திலே அம்பாள் பரமான விஷயங்களை தொடர்ந்து கதைகளாக சிந்தித்தோமோ அதன்படி லலிதா மகா திரிபுர சுந்தரியுடைய பெருமைகளை சொல்லக்கூடிய பகுதிகளை தொடர்ந்து ஒரு கதை போல சிந்திப்பது நமக்கு எளிமையாக இருக்கும். ஏன்னா நடுவில் நடுவில் கிளை கதைகள், பொதுவான கருத்துக்கள்லாம் சொன்னோன்னா கதையிலிருந்து நாம் மாறி சிந்திப்பதற்கு வாய்ப்பு ஏற்படுகிற போது ஒரு கோர்வை, ஒரு தொடர்ச்சி இல்லாமல் போயிடும். அதனால் அம்பாள் பரமான விஷயங்களை மட்டும் அடியேன் சொல்லுகிறேன் அப்படிங்கிறத இந்த இடத்துல தெரிவித்து கொள்ளுகிறேன். 10வது அத்தியாயத்தில் தான் பண்டாசுரனுடைய உற்பத்தி பேசப்படுகிறது. அதனால் 10வது அத்தியாயத்திலிருந்து இன்றைய தினம் நாமும் தொடங்க இருக்கிறோம். அகஸ்திய மகரிஷி கேட்கிறார், பண்டாசுரன் எப்படி உண்டானான், திரிபுராம்பிகை எங்கனம் தோன்றினால், அவன் எப்படி கொல்லப்பட்டான், விஸ்தாரமாக கூறுங்கள் அப்படின்னு கேட்கிறார். ஹயக்ரீவர் சொல்றார், முன்னர் தந்தையுடைய யஜ்யத்தை அழித்த தாக்ஷாயணியை விட்டு பரமசிவன் தன்னை தானே தியானித்து பிரம்மானந்த பரிதராக கங்கை கரை மீது ஹிமாலயத்தே தங்கினார். இதை உணர்ந்த ஹிமவான் நாரதர் மூலமாக தாக்ஷாயணியே தனக்கு மீண்டும் பெண்ணாக அவதாரம் செய்திருக்கிறார் என்பதை உணர்ந்து சிவபெருமானுக்கு பணிவிடை செய்யும்படி உமாதேவிக்கு கட்டளையிட்டார். இதனிடையே தாரகனால் பீடிக்கப்பட்ட தேவர்கள் பிரம்மாவுடைய உத்தரவுப்படி மன்மதனை அழைத்து சொல்கிறாங்க, அப்பா, உலகை படைப்பதற்கு ஆரம்பித்த சதுர்முகனுக்கு மனதில் சந்தோஷம் இல்லாத காரணத்தினாலே ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணரை கருதி தவம் செய்தார். பகவான் பிரத்யக்ஷமாகி என்ன வரம் வேணும்னு கேட்டார். அவர் அனாயாசமாக உலகை படைக்க அருள் புரிய வேண்டும் அப்படின்னு கேட்டார். உடனே லக்ஷ்மிபதி லக்ஷ்மியுடைய திருமுகத்தை நோக்க, அங்கிருந்து தான்பா அழகிய நீ பிறந்திருக்கிற, கரும்பு வில்லையும் புஷ்பபானத்தையும் எங்கும் ஜெயத்தையும் எவராலும் தாண்ட முடியாமையையும் உனக்கு வரமாக அளித்து உன்னை கொண்டு சுலபமாக உலகை படைக்கும்படி அனுகிரகித்திருக்கிறார்கள். அஜனும் சந்துஷ்டரானார். உனது பலமும் பராக்கிரமும் அழகிய அம்பும் எங்கும் தடையற்றது. பிரம்மாவிடம் வரம் பெற்ற தாரகன் சகல உலகங்களையும் விசேஷமாக எங்களையும் படாதபாடு படுத்தி பீடிக்கிறான். சிவபுத்திரனை தவிர மற்றவரிடம் அவனுக்கு பயமில்லை. சிவனுக்கும் சிவைக்கும் குமாரன் ஜனிக்கும்படி செய்ய உன்னை தவிர வேறு எவராலும் முடியாது.
ஆத்மைக நிஷ்டராய் முனிவர் சூழ சிவன் இமயகிரியிலே தவம் புரிகிறார். கௌரி அங்கு அவருக்கு பணிவிடை செய்து கொண்டிருக்கிறாள். அந்த இருவரையும் ஒன்று சேர்க்கும் இந்த சிறு காரியத்தின் மூலமாக நீதாம்பா எங்களை எல்லாம் காப்பாற்ற வேண்டும்னு மன்மதனிடத்திலே எல்லா தேவர்களும் கூறுகிறார்கள். இவ்வாறு அடிக்கடி இந்திரனால் துதிக்கப்பட்ட மன்மதன் என்ன பண்றான், ஆத்ம விநாசத்தின் பொருட்டு சிவாலயம் சென்று கந்த புஷ்பாதிகளாலே சிவனுக்கு உபசாரம் செய்யும் பார்வதியை பார்த்தான். ஒருவரும் அறியாமல் பதுங்கி நின்று புஷ்பபானத்தாலே பரமசிவனை அடித்தான். உடனே சிவன் சர்வ கர்மங்களையும் மறந்து ஆசையோடு தேவியை நோக்கினார். அவருக்கே சந்தேகம் வருகிறது. பிறகு தைரியம் கொண்டு என்ன மாற்றம் இது அப்படின்னு யோசித்து எதிரிலே புஷ்பபானத்தோடு நிற்கக்கூடிய மன்மதனை தன்னுடைய மூன்றாவது கண்ணால சுவாமி என்ன பண்ணிட்டார், எரிச்சிட்டார். இதை கண்டு துக்கமடைந்த பார்வதி தன் தந்தை உத்தரவு பெற்று தவம் செய்வதற்கு அவளும் சென்று விட்டாள். இப்போ மன்மதனுடைய சாம்பல் அந்த இடத்துல இருக்கிறது. சித்திரத்திலே சமர்த்தரான ஒரு கணேஸ்வரர் என்ன பண்றார், மன்மதனுடைய சாம்பலை ஒரு புருஷ வடிவமாக, ஒரு பொம்மை மாதிரி ஒரு வடிவமாக செய்கிறார். அதை சிவபெருமான் தன்னுடைய கண்ணால் பார்த்த உடனே அது தேஜஸ்வியான புருஷனாக உயிர் பெற்று எழுந்து விடுகிறது. கணேஸ்வரரான சித்திரசேனன் அவனை தழுவி சிவனை ஸ்தோத்திரம் செய் அப்படின்னு சதருத்ரிய மந்திரத்தை அவனுக்கு உபதேசித்தார். அங்கனமே அந்த புருஷன் அதை ஜபித்து சிவபெருமானை நமஸ்கரிக்கிறான். இப்படி அவன் சிவபெருமானை நோக்கி ஜபம் செய்து தவம் செய்த காரணத்தினாலே மகிழ்ச்சி அடைந்த சாம்பசிவன் அவன் கோரியபடியே சத்ருவினுடைய பாதி பலம் அவனை வந்து அடையும்படியும் சத்ருக்களது அஸ்திர சஸ்திரங்கள் அவனை பாதிக்காதபடியும் 60,000 ஆண்டு ராஜ்யமாளும்படியும் சிவபெருமான் வரம் கொடுத்துட்டார். இந்த செயலை கண்ட பிரம்மா பண்ட பண்ட அப்படின்னு சொன்னாராம். அதனால் அந்த புருஷனுக்கு பண்டாசுரன் அப்படிங்கிற பெயர் ஏற்பட்டு விட்டது. இப்போ ஹயக்ரீவர் சொல்கிறார், ருத்ர கோபாகினினாலே உண்டான பண்டன் உக்ரஸ்வரூபனாகவும் அசுரனாகவும் ஆகிவிட்டான். சுக்கிரரும் ஆயிரக்கணக்கான தைத்தியரும் அவனை சூழ்ந்து கொண்டார்கள். தைத்திய சில்பியான மயனை அழைத்து முன்னர் அசுரேந்தர் இருந்த மூ உலகையும் ஆண்டவிடமான சோனிதபுரத்தை புதிதாக மறுபடியும் நிர்மாணம் செய்யும்படி பண்டன் கூறுகிறான். இங்கனமே அவர் மனத்தினால ஒரு க்ஷணத்துக்குள்ளேயே தேவபுரம் போல படைக்க அங்கு சுக்கிரர் அவனுக்கு பட்டாபிஷேகம் செய்து முன்னர் ஹிரண்யனுக்கு பிரம்மா கொடுத்ததும் ஜீவகலையுடன் கூடியதும் அழிவற்றதுமான கிரீடத்தை சூட்டுகிறார். பிரம்மனால் படைக்கப்பட்டதும் ரோகம் துக்கம் முதலியவைகள் தோன்றாமல் காப்பதுமான ரெண்டு சாமரங்களையும் பிரம்ம நிர்மிதமானதும் அஸ்திர சஸ்திரங்கள் மேல் விழாமல் காப்பதுமான ஒரு குடையையும் விஜயம் எனும் வில்லையும் கத்தியையும் திவ்ய ஆபரணங்களையும் சிம்மாசனத்தையும் அவனுக்கு கொடுக்கிறார்கள். சர்வ ஆபரணங்களோடு சிம்மாசனத்தில் அமர்ந்த அவன் கடைசல் பிடித்த ரத்தனம் போல விளங்கினானா. இந்திரசத்ரு, அமிலித்ரக்னன், வித்யுன்மாலி, விபீஷணன், உக்ரகர்மா, உக்ரதன்வா, விஜயன், ஸ்ருதிபாரகன் என பலிஷ்டர்களான 8 அசுரர்கள் அவனை சூழ்ந்திருந்தார்கள். அவனுக்கு சம்மோகினி, குமுதினி, சித்ராங்கி, சுந்தரின்னு 4 மனைவிகள். காலகதியை அறிந்த இந்திரன் முதலிய தேவர்கள் அவனை சேவித்தார்கள். ஏன்னா இப்போ வேறு வழி கிடையாது, அவனை போய் எதிர்த்தோம்னா அவன் நம்மளை கொன்னுடுவான்ட்டு வேற வழி இல்லாமல் இந்திரனும் போய் சேவிக்கிறானா. ரதகஜ துரகாதிபதிகளாக ஆயிரக்கணக்கிலே அவனிடம் இருக்கிறது. எல்லா அசுரர்களும் சுக்கிரர் சொற்படி நடந்து புத்திர பௌத்திராதிகளோடு பரமசிவனை ஆராதித்து கொண்டே இருக்கிறார்கள். ஒவ்வொரு ராட்சசர் வீட்டிலையுமே யஜ்யம் நடக்குது. ரிக்யஜு சாம அதர்வண வேதங்களுடைய அத்தியனங்கள் நடைபெறுகிறது. மீமாம்ச நியாயம் முதலிய சாஸ்திர விசாரங்களும் நடந்து வருகிறது. மகரிஷிகளது ஆசிரமத்தில் நடக்கக்கூடிய வேள்வியைப் போலே அசுரர்கள் வேள்வியிலும் தேவர்கள் அவிசை புஜிக்கிறார்கள். இங்கனம் உலகை ஆண்டு வந்த பண்டனுக்கு அரை க்ஷணம் போல 60,000 ஆண்டுகள் சென்று விட்டது. தபசாலும் பலத்தாலும் அசுரர்கள் பலிஷ்டர்கள் ஆனார்கள். இந்திரன் குறைந்து வருவதைக் கண்ட கமலாபதி ஜெகன்மோகினியான ஒரு மாயையை படைத்து, உனது தேஜஸாலே நீ உலகை ஜெயி, உன்னை எவரும் ஜெயிக்க முடியாது, விரைவாக சென்று பண்டாசுரனை மயக்கி விஷயங்களை அனுபவி அப்படின்னு சொல்லிட்டார். அப்படியே என்று அச்சுதனை பணிந்த அவள் என்ன பண்றா, தனக்கு சகாயமாக சில அப்சரசுகளை எல்லாம் அளிக்க வேண்டினார். அங்கனமே அவரும் அவர்களுக்கு தோழி பெண்களாக பல அப்சரஸ்களை அளிக்க அந்த அம்மா என்ன பண்றா, பண்டன் மனைவிகளோடு கிரீடை செய்யக்கூடிய மானச சரத்துக்கு போறா. அந்த சரசு பக்கமாக இந்த அம்மா போய் செண்பக மரத்தடியே தங்கி தோழிகளோடு அழகாக பாடுகிறாள். பண்டனும் மந்திரிகளும் அங்கு வந்து இனிய கானத்தினாலே பரவசமாகி அம்மரத்தருகே செல்கிறார்கள். மின்னல் கொடி போன்ற அவளை கண்டதும் அவர்களுக்கெல்லாம் மோகம் ஏற்படுகிறது. அந்த மந்திரிகளும் மற்ற மங்கையரிடம் ஆசை கொள்கிறார்கள். வெகு நேரம் அவர்கள் என்ன பண்ணுறாங்க, இதுக்கப்புறம் மனைவியை விட்டுட்டாங்க. அந்த ஊரில் ரொம்ப காலம் ரொம்ப அற்புதமாக எப்படி நாமெல்லாம் தேவர்களெல்லாம் ரிஷிகளெல்லாம் இறைவனை அடைவதற்கு யாகங்கள்லாம் செய்து கொண்டிருந்தார்கள் இல்லையா, இப்போ அந்த யாகங்கள் எல்லாத்தையும் ஏற கட்டியாச்சு. எல்லாரும் பெண் இன்பமே போதும் அப்படின்னு இவர்களோடு மகிழ்ச்சியாக இருப்பதற்குரிய அந்த பகுதிகளுக்கு சென்று அப்படியே அதிலேயே மூழ்கிவிட்டார்கள். இதில் சிக்கிய அசுரர்கள் மறையையும் மகாதேவனையும் வேள்வியையும் மற்ற சுபசாரங்களையும் மறந்து விட்டார்கள். புரோகிதர்களை அவமதித்தார்கள். இப்படியே ஒரு 800 ஆண்டுகள் ஒரு முகூர்த்தம் போல சென்றுவிட்டது.
அசுரர் மோகத்தால் சதாச்சாரத்தை விட்டுவிட இப்பதான் இந்திரன் என்ன பண்றான், முதலிய தேவர்கள் அசுரபீடை நீங்கி பரம சந்தோஷம் அடைய ஆரம்பிக்கிறார்கள். இதுதான் சமயம் என்று காத்திருந்த நாரத மகரிஷி இந்திர சபைக்கு வர வாசவன் எழுந்து வணங்கி ஆசனமளித்து, பகவானே, உங்களுடைய வரவால் நாங்கள் எல்லாம் தன்யர்கள் ஆனோம், இனி எங்களுக்கு மங்களம் உண்டாக வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்றார். உடனே அவர் சொல்றார், அப்பா, பண்டன் விஷ்ணு மாயையினாலே மோகமடைந்திருக்கிறான், அதிலிருந்து விடுபட்டால் மூ உலகங்களையும் தகிப்பான். உன்னை விட அதிக பலமும் தேஜஸும் சஸ்திரமும் உள்ள பண்டனது தேஜஸை குறைக்க வேண்டும். அதனால தேவியை ஆராதித்து அவள் அருள் பெற்றாலன்றி கல்பக்கோடி சதமானாலும் அவனை அசைக்க முடியாது. அவன் மேன்மை அடைவதற்குள் அம்பிகையை ஆராதித்து க்ஷேமத்தை அடையுங்கள் அப்படின்னு சொல்லிட்டார் நாரத மகரிஷி. இப்படி உபதேசித்த நாரதரை பூஜித்து தேவரோடு தேவேந்திரன் தவம் செய்வதற்காக இமயமலை சென்றான். அங்கு கங்கை கரையிலே சமஸ்த தேவர்களோடு பராசக்தியை பூஜித்தான். அந்த இடம் அது முதல் இந்திரபிரஸ்தம் அப்படின்னு வழங்கப்படுகிறது. நாரதர் கூறியபடி ஜப தியானாதிகளாலே வேறிடத்தே மனதை செலுத்தாமல் ஒரே ஏகாக்கிர சிந்தனையோடு தேவி பூஜை செய்து உக்கிரமான தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒரு 10,000 ஆண்டுகள் தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு 10 தினம் போல சர்வசாதாரணமாக கடந்ததாம். இதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறத நாம் அடுத்தடுத்த பதிவுகளிலே சிந்திக்கலாம் அப்படின்னு கேட்டுக்கொண்டு இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீமாத்திரே நமக. ஜெய ஜெய காமாட்சி. பதிவு படுத்திருக்கக்கூடிய அன்பர்கள் அவசியம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு அமைகிறேன். ஜெய ஜெய காமாட்சி, ஜெய ஜெய லலிதாம்பிகை.